இதில் கிட்டத்தட்ட 7 பேரை பிடிச்சிருக்காங்க. அப்போ இந்த 7 பேர்ல doctors இருக்காங்க. இந்த மாதிரி doctors எப்படி இதில் ஈடுபடலாம்? ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க பொதுவாக படிப்பு இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்க காரணத்தினால தான் இந்த மாதிரி டெரர் ட்ராப்புக்குள்ளே ஈஸியாக போயிடுவாங்க அப்படின்னு. இது முற்றிலும் தவறானது. இந்த முன்னாடி கல் எடுத்து அடிக்கிறது, போய் இந்த குண்டை தூக்கி போடுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த துப்பாக்கி எடுத்து சுடுறது, இது இந்த முன்னாடி இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் வேணா சாதாரண ஆட்களை வச்சு பண்ணலாம். ஆனால் இதற்கு பின்னாடி ஒரு மாஸ்டர் மைண்ட் நெட்வொர்க்கே இருக்கு. கிட்டத்தட்ட 2900, அதாவது அப்ராக்சிமேட்லி 3000 கிலோகிராம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 இடத்துல பண்ணோம்னு நினைச்சாங்க. ஆனால் எல்லாருமே பிடிபடுறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வரும்போது, அச்சம் வரும்போது இந்த சம்பவத்தை இவங்க சீக்கிரம் பண்றாங்க. அதனால தான் வந்துட்டு இவங்க நினைச்ச அளவுக்கு கேஷுவாலிட்டிஸ் கொண்டு வர முடியல. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாஸ்டர் மைண்ட்ஸ் படிக்காதவங்க கிடையாது, அவங்க ரொம்ப தெளிவாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள். அதாவது இது எல்லாத்தையுமே ஓவராலாக கைட் பண்ணது யாரு அப்படின்னா ஒரு இமாம், அதாவது ஒரு இஸ்லாமிய மத குரு தான் இது கைட் பண்ணியிருக்காங்க. எல்லா தீவிரவாதிகள் இதுல பிடிபட்டிருக்கக்கூடிய எல்லா தீவிரவாதியும் உடனே டெரர் நெட்வொர்க்கை நேப் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே இஸ்லாமியர்களாக இருக்காங்க. அப்ப இதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? இதுல முக்கியமா ஒரு யூனிவர்சிட்டி, அல் ஃபலாலா யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன், ஃபரிதாபாத் பக்கத்துல, அதுதான் இது இங்க எபிசென்டரா இருந்திருக்கு. அப்ப யூனிவர்சிட்டிக்குள்ள எப்படி இது புகுந்துச்சு? பீகார் எலெக்ஷன் நடக்குது, அதனால இது பிஜேபியோட சதி அப்படின்னு சொல்றவங்க பிஜேபியோட சதியும் சொல்றாங்க, இன்டர்னல் செக்யூரிட்டி ஃபெயிலியர், modi ஷாவும் வெளியே போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இது ரெண்டுத்துல நீங்க எதை சொல்ல வரீங்க? உண்மையை சொல்லுங்க. ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவரோட காங்கிரஸ் ஆட்சியில டெரர் ஆக்ட் வந்துட்டு நடந்துகிட்டே தான் இருக்கும், அது வந்து எல்லாத்தையும் நம்ம சரி பண்ண முடியாது, அதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம், ஆனா எல்லா இடத்துலையும் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு மட்டும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, modi அவர்கள் ரிசைன் பண்ணணும், amitshah அவர்கள் ரிசைன் பண்ணணும்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் இளைய பாரதத்தினுடைய நிறுவனரான karthik Gopinath சார் அவர்கள் தான். வணக்கம்ண்ணா.
வணக்கம் ஜாண்டி.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் கௌதம்.
நான் இப்போ ஆப்ரேஷன் சிந்து நடந்து 6 மாத காலம் தானே ஆகுது. அதுக்குள்ளேயே டெல்லி செங்கோட்டை பக்கத்தில் bomb blast நடந்திருக்கு. அதுவும் car bomb blast பண்ணிருக்காங்கண்ணா. இதில் பண்ணவங்க யாருன்னா முக்கியமான விஷயம்னா டாக்டர்னா பண்ணவங்க எல்லாருமே. இது நீ எப்போ நான் பார்க்குறீங்க?
அதாவது இந்த terrorism related activity, first of all நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது ஒரு terror act, it has been declared. ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒரு ஆக்ட் ஆஃப் டெரர். ஓகே, ஒரு தீவிரவாத செயல் அப்படின்னு நம்ம டிக்ளேர் பண்ணிட்டோம். இதில் நீங்கள் கேட்குற கேள்வி என்னன்னு அப்படின்னா, இப்போ ஒயிட் காலர் கிரைம் மாதிரி படித்தவங்க, அதுவும் டாக்டருக்கு படித்தவங்க, டாக்டருக்கு படிக்கிறதுக்கு 5-6 வருஷம், அந்த மாதிரி படித்தவங்க இதில் ஈடுபட்டிருக்காங்களே அப்படிங்கிறது தான் அந்த கேள்வியாக நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவதுங்க, இதை கிட்டத்தட்ட 7 பேரை பிடிச்சிருக்காங்க. அப்போ இந்த 7 பேரில் doctors இருக்காங்க. இந்த மாதிரி doctors எப்படி இதில் ஈடுபடலாம்? ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க பொதுவாக படிப்பு இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்க காரணத்தினால தான் இந்த மாதிரி டெரர் ட்ராப்புக்குள்ளே ஈஸியாக போயிடுவாங்க அப்படின்னு. இது முற்றிலும் தவறானது. இந்த முன்னாடி கல் எடுத்து அடிக்கிறது, போய் இந்த குண்டை தூக்கி போடுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த துப்பாக்கி எடுத்து சுடுறது, இது இந்த முன்னாடி இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் வேணா சாதாரண ஆட்களை வச்சு பண்ணலாம். ஆனால் இதற்கு பின்னாடி ஒரு மாஸ்டர் மைண்ட் நெட்வொர்க்கே இருக்கு. ஒசாமா பின் லாடன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் என்ன வந்தார் தெரியுமா உங்களுக்கு? அவர் ஒரு என்ஜினியர். அது தெரியுமா உங்களுக்கு? ஒசாமா பின் லாடன் ஒரு என்ஜினியர். அய்மன் அல் ஜவஹாரி அவர் ஒரு இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட். அவர் என்னவா இருந்தாரு தெரியுமா? அவர் ஒரு சர்ஜன். அவர் ஒரு சர்ஜனுங்க, அதாவது ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சர்ஜன். ஹஃபீஸ் சையத், இவர் உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹஃபீஸ் சையத் என்ன? அவர் வந்து doctorate in Islamic studies. Afzal Guru PhD scholar. அதனால இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாஸ்டர் மைண்ட்ஸ் படிக்காதவங்க கிடையாது, அவங்க ரொம்ப தெளிவாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மதத்தை சார்ந்தவங்க, இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகள். இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகள். இதில் சொல்றதுல ஒரு தப்புமே கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதை பத்தி பேசினா இஸ்லாமியர்கள் கோச்சுப்பாங்க கிடையாது, அவங்களுக்கும் தெரியும் இதுதான் நிலைமை அப்படின்னு. அப்ப அவங்க பேரை சொல்லி அதுல ஒரு பயங்கரவாத சித்தாந்தம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்ணா மட்டுமே இதை ஒழிக்க முடியுமே தவிர, இல்லைன்னா எந்த விதமான ஒரு சேஞ்சஸும் கொண்டு வர முடியாது. ஃபர்ஸ்ட் டஃப் ஸ்டேட்டா இருக்கணும். நம்ம டஃப் ஸ்டேட்டா இருக்கோமா? கண்டிப்பா இருக்கும். அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ரேஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். ஆனா இங்க ஒரு பேட்டர்னை மக்கள் முன்னாடி நம்ம வைக்க விரும்புறோம். அதாவது இது எல்லாத்தையுமே ஓவராலா கைட் பண்ணது யாரு அப்படின்னா ஒரு இமாம், அதாவது ஒரு இஸ்லாமிய மத குரு தான் இது கைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த வண்டி இருக்கு பாத்தீங்களா, இந்த car பாம்ஸ் 3 கார்ல வந்து எக்ஸ்ப்ளோசிவ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து அது ஒன்று தான் பண்ண முடிஞ்சது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம சப்சிக்வெண்ட்டாக பார்ப்போம். அப்போ இது எல்லாத்தையுமே இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இது எல்லாத்தையும் எங்கே கொண்டு போய் ஸ்டோர் பண்ணியிருக்காங்கன்னா மாஸ்க் பக்கத்தில் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த umar அப்படிங்கிறவன் அந்த ஆள் தான் வந்து இந்த சூசைட் பாம்பர், அவர் தான் போய் வெடிச்சிருக்காரு. அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அவரோட டிஎன்ஏயும் அவரோட தாயாரோட டிஎன்ஏயும் செக் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, umar அப்படிங்கிறவர் தான் அதை பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்போ அவர் எங்கே போயிருக்காருன்னா இதுக்கு முன்னாடி ஒரு மசூதியை போய் விசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் போறார். எல்லா தீவிரவாதிகள் இதுல பிடிபட்டிருக்கக்கூடிய எல்லா தீவிரவாதியும் உடனே டெரர் நெட்ஒர்க்கை நேப் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே இஸ்லாமியர்களாக இருக்காங்க. அப்போ இதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? உடனே நிறைய பேர் நீங்க கேள்வி கேட்கலாம், சார் நாத்துராம் கோட்ஸே காந்தியை கொன்னாரே சார், அவர் ஒரு ஹிந்து டெரரிஸ்ட். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் ஒரு பொலிட்டிக்கல் அசாசின். தன்னோட அரசியல் கருத்து வேறுபாடுக்கு வேண்டி ஒரு கொலையை பண்ணியிருக்கார். அவர் போய் எல்லா கன் எடுத்து டம் டும் டம் டம் டும்னு எல்லாரையுமே சுட்டு கொல்லல. அவர் யாரை எதிரி நினைச்சாரோ சுட்டு கொன்னார். தவறா? கண்டிப்பாக தவறு, மாற்று கருத்தே இல்லை. அதுக்காக அவருக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியும். பட் ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்கு. இங்கே சாதாரண மக்கள் நிறைய பேர் என் நண்பர்கள் கேட்டாங்க, சார் இது எப்படி நீங்கள் வந்து இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதம்னு சொல்றீங்க, இதுக்கு வந்து அதில் சத்தவங்க இஸ்லாமியர்களும் இருக்காங்களே, இப்போ பஹல்காம்ல நடந்தது என்ன, உங்களோட மதம் என்னன்னு கேட்டு அதுக்கப்புறமா அந்த முஸ்லீம் விஷயங்களை ரிசைட் பண்ண சொல்லி செக் பண்ணிட்டு கொல்றாங்க. மதத்தின் அடிப்படையில் கொல்லப்பட்டது. இந்த அட்டாக்கு அவசர அவசரமாக பிளான் பண்ணி பண்ணனால red fort டுக்கு வெளியே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முஸ்லீம்களும் இதுக்கு பாதிப்புக்குள்ளாவாங்கன்னா 100% உண்டாவாங்க. ஆனால் அதை பற்றி கவலைப்படாத ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு டெரர் நெட்வொர்க் இப்போ இங்கே இருக்கு. அப்போ எல்லா அட்டாக்ஸையும் நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி எல்லா டெரரிஸ்ட் அட்டாக்ஸையும் நீங்கள் பாருங்க, எல்லாரையுமே இந்த அடிப்படை பயங்கரவாத இஸ்லாமியர்களாக தான் இருக்காங்க. அப்போ நீங்கள் இயல்பாக ஒரு கேள்வி கேட்கலாம், சார் எனக்கு எல்லா இஸ்லாமியர்களும் பயங்கரவாதிகளும் நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் பயங்கரவாதிகள் பூரா இங்கே பண்ணக்கூடிய அட்டாக்லேருந்து உரியிலிருந்து ஆரம்பித்து பஹல்காம் வரைக்கும் இப்போ வரைக்கும் எல்லாமே இஸ்லாமியர்களாக இருக்காங்களே, இப்போ யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு எனக்கு எப்படி சார் தெரியும் அப்படிங்கிற சந்தேகம் வருது பார்த்தீங்களா? அந்த சந்தேகம் இந்த நாட்டுக்கு ரொம்பவே பயங்கரமானது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அதுக்காக இஸ்லாமிய மத குருக்கள், இஸ்லாமிய கிளரிக்ஸ், அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள், அவங்க எல்லாம் இந்த சீர்திருத்த ஸ்ட்ரெஸ் பண்ணணும். நாட்டுக்கு அகெயின்ஸ்டாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள், நமக்கு அப்துல் கலாம் வேணும், அபுல் கலாம் ஆசாத் போல ஆட்கள் வேணும், இந்த umar போன்ற அயோக்கியர்கள் நமக்கு தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்துட்டு என்கரேஜ் பண்ணணும். இதில் முக்கியமாக ஒரு யூனிவர்சிட்டி, அல் ஃபலாலா யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன், ஃபரிதாபாத் பக்கத்தில், அதுதான் இது இங்கே எபிசென்டராக இருந்திருக்கு. அப்போ யூனிவர்சிட்டிக்குள்ளே எப்படி இது புகுந்துச்சு? அரேபிய நாட்டிலிருந்து இங்கே ஃபண்டிங் வந்ததாக தகவல் வருது. அப்போ எப்படி அரேபிய நாட்டிலிருந்து இந்த மாதிரி யூனிவர்சிட்டிக்குள்ளே வருது? ஏன்னா foreign funding into our media is banned, foreign funding into NGO is banned. ஏன்னா இது எல்லாத்தையும் வந்து யூஸ் பண்ணி மிஷினரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க, டெரர் விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு பேன் பண்ணிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு அரேபிய நாடுகள்லேருந்து இந்த வருதா அப்படிங்கிறதும் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டும். ஏன்னா நம்மளோட பெஸ்ட் மைண்ட்ஸ் டெரர் நெட்வொர்க்கு பின்னாடி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நாட்டுக்கு ரொம்பவே கேடான ஒரு விஷயம். ஸோ இது ரொம்ப சீரியஸான விஷயம். ஆகையினால ஒரு ஸ்பேட் ஸ்பேட், இதுதான் உண்மை, இதை நாம் அட்ரஸ் பண்ணி ஆக வேண்டும். அந்த மாதிரி ஒரு காலச்சூழலில் நம்ம இருக்கோம். இதை இப்போ நம்ம அட்ரஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா நமக்கு எனிமீஸ் எல்லா சைட்லும் இருக்காங்க, இன்டர்னலாகவும் இருக்காங்க அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அதான் நான் கேள்வியாக வருது. இப்போ எப்பவுமே வந்து கிராஸ் பார்டர் terrorismன்ற ஒரு விஷயம் தான் உள்ளே வரும். அங்கேருந்து உள்ளே பூந்து எப்படியாவது வந்து இங்கே bomb வச்சு சூசைட் பண்ணி போவாங்க. இப்போ இந்தியன்ஸே இந்த அளவுக்கு மாறி பண்ணுறதுக்கான காரணம் என்னவா பார்க்குறீங்க?
இல்லை, என்றைக்குமே பார்த்தீங்கன்னா OGWsன்னு சொல்லுவாங்க, ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ். ஸோ அவங்க வந்து சைலண்டாக க்ரூம் பண்ணப்படுவாங்க. இந்த பர்டிகுலர் கேஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேஷ்னல் லெவலில் பேன் இந்தியா ஒரு நெட்வொர்க் ஆஃப் ஸ்கூலிங் நடந்திருக்கு அப்படின்னா இந்த சித்தாந்தங்கள், இந்த ரேடிக்கல் சித்தாந்தங்கள் இருக்கு பார்த்தீங்களா, தீவிரவாத சித்தாந்தங்கள், அது மக்களுக்குள்ள புகுத்துறதுக்கு உண்டான வேலையை பார்த்துருக்கேன். இப்போ ஷஹீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி இருக்காங்க. அவங்க பேர் என்ன பார்த்தீங்கன்னா டாக்டர் ஷஹீன் அன்சாரி அப்படிங்கிற அந்த லேடி. அவங்க புகைப்படத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஹஃபீஸ் சையதோட தங்கச்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட கான்டாக்ட் இருந்திருக்கு. ஸோ அவங்க இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க எப்படி ரேடிக்கல் எலிமெண்ட்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு. இந்த ஒரு பேன் இந்தியா டெரர் நெட்வொர்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெரர் நெட்வொர்க் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த இந்த குறிப்பாக இளைஞர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரேடிக்கல் ஐடியாஸை கொண்டு போய் சேர்க்குது. ஸோ அதனால உள்ள எல்லாம் இந்த படத்தில் வர்ற மாதிரி தான் ஸ்லீப்பர் செல்ஸாக இருக்காங்க. அவங்கள ஆக்டிவேட் பண்ணி இங்கே ஒரு இன்டர்ஸ்டேட் லெவலில், லார்ஜ் லெவலில் UP, Haryana, Jammu and Kashmir, இந்த மாதிரி பல ஸ்டேட்ஸுக்குள்ள ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை கொண்டு வரலாம், ஒரு பெரிய ஒரு அச்சத்தை கொண்டு வரலாம் யூசிங் டெரர் மாடியூல்ஸ் அப்படிங்கிறத இங்கே பிளான் பண்ணப்பட்டிருக்கு. பட் தேங்க்ஃபுல்லி நம்ம இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸும் நம்மளோட மற்ற ஏஜென்சிஸும் சேர்ந்து இதை த்வாட் பண்ணியிருக்காங்க. ஸோ த்ரெட்டு நமக்கு வெளியே மட்டும் இல்லை, உள்ளேயும் இருக்குது. இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா நாட்டுக்கும் இப்போ இந்த பிரச்சனை இருக்குது.
ஓகேங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்த உடனே அந்த ஜெய்ஷ் இ முகமதோட ஹெட்டாக இருந்த மசூத் அசாரோட ஃபேமிலியே அதில் போட்டு தள்ளினாங்க. அப்பயே சொல்லப்பட்டுச்சு, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு நாங்கள் பழிக்கு பழி வாங்குவோம் அப்படின்ட்டு. அதோடைய தொடர்பாக இதை நம்மளால் பார்க்க முடியுமா?
அதாவதுங்க, இந்த இடத்துல ரொம்பவே முக்கியமான விஷயம், நேயர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம இன்னைக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக தூங்குறோம் அப்படின்னா அதற்கு காரணம் நம்மளோட செக்யூரிட்டி ஏஜென்சிஸோட ஒர்க், ஃபினாமினல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சில ஆஃபீஸர்ஸை பற்றி நம்ம குறிப்பிட வேண்டும். ஏன்னா சந்தீப் சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர், இவர் வந்து 2014 கேடர் IPS officer, Andhra Kurnool அப்படிங்கிற இடத்த சார்ந்தவர். இல்லை ஒரு வேடிக்கையான விஷயம் பாருங்களேன், இந்த தீவிரவாதிகள்லாம் இன்வால்வ்டாக இருக்கக்கூடிய ராஸ்கல்ஸ் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா doctors. ஆனால் சந்தீப் சக்கரவர்த்தியும் ஒரு doctor, doctor turned IPS officer. அப்போ அவங்க அப்பா வந்து ரீஜனல் மெடிக்கல் ஆர்எம்ஓவாக இருந்திருக்காரு ஒரு ஹாஸ்பிட்டலில். அதே மாதிரி அவங்க அம்மாவும் ஹெல்த் ஆஃபீஸராக இருந்திருக்காங்க. இவர் ஒரு டாக்டராய் தேச பணியில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐபிஎஸ் ஆவார் 2014. ரொம்பவே ஒரு டேலண்டட் ஆஃபீஸர். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் வாக்கில் இவர் ஜென்ரலாக இந்த ரவுண்ட்ஸ் போகும்போது ஒரு போஸ்டர் பார்க்குறாரு, ஜேஇஎம்மோட ஒரு போஸ்டர், ஜெய்ஷே முகமது. இந்த மாதிரி போஸ்டர்ஸை பார்த்தோன்னா அவருக்கு எப்படி கிளிக் ஆகுதுன்னா, இந்த மாதிரி போஸ்டர்ஸ் எல்லாம் இப்போ ஒட்ட மாட்டேங்கிறாங்க. 2019ஓட இந்த போஸ்டர் ஓட்டுற கலாச்சாரமே இவங்க முடிச்சு கட்டிட்டாங்க. ஆனால் இப்போ திருப்பி இது வந்திருக்கு, நௌகாம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு போஸ்டரை ஓட்டுறாங்க. அப்போ இதை பார்த்த உடனே இவருக்கு என்னமோ பொறி தட்டுது. அதான் ஹியூமன் இன்ஸ்டிங்டோட பவரை பாருங்க. இத்தனை வருஷமா போலீசிங் பண்ணியிருக்காரு. இவர் ரொம்பவே ஒரு மெரிட்டோரியஸ் ஆஃபீஸர். எந்த ஆன்டி டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் இருந்தாலும் இவரை கூப்பிட்டுருவாங்க ஜம்மு அண்ட் காஷ்மீரில். ஆப்ரேஷன் மகாதேவ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஆப்ரேஷன் மகாதேவ்ல கிட்டத்தட்ட 3 பஹல்காம் டெரரிஸ்ட்டை நியூட்ரலைஸ் பண்றதுல இவரோட பெரிய பங்கு இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸர் இவர் இப்படி இந்த போஸ்டரை பார்க்குறாரு, என்னடா இது இப்படி வந்திருக்கு அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சிசிடிவி எல்லாத்தையும் செக் பண்றாங்க. ஏன்னா இப்போ போஸ்டரை ஒட்டினாங்க அப்படின்னா இப்போ யார் ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் கூர்ந்து கவனிக்கும் போது என்ன தெரியுதுன்னா, ஒரு 3 பசங்க இதை ஒட்டியிருக்காங்க. அவங்க பேர் வந்து அதுதான் ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ். ஓகே, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சொல்லியிருக்கக்கூடிய வேலை எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அப்போ அவங்க யார்ப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபர்ஸ்ட் பிடிக்கிறாங்க. அவங்கள படிச்சு அங்கே தூக்கும் போது என்ன தெரியுதுன்னா, இது ஒரு பெரிய நெட்வொர்க்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் மட்டும் இல்லாமல் uttar pradesh, haryana இவங்க எல்லாம் சேர்ந்து பெருசாக ஏதோ பிளான் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படிங்கிற பொறி அவருக்கு தட்டியிருக்கு. ஸோ உடனே விஷயத்த இவங்க முன்னுக்கு கொண்டு போனாங்க. இவரோட இந்த அட்டெம்ப்ட்ல தான் என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2900, அதாவது அப்ராக்சிமேட்லி 3000 கிலோகிராம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை கண்டுபிடிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் 2 AK-47 rifles, அப்புறமா இந்த லிங்க் எல்லாத்தையுமே அப்படியே கண்டுபிடிக்கிறாங்க. என்ன ஐடியானா, அந்த எல்லா இடத்துலையும் குண்டு வெடிச்சுட்டு அப்புறமா AK-47 வச்சு எல்லாரையுமே சுட்டு கொன்று அப்படி ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பெரிய ஒரு டெரர் அட்மாஸ்பியரை கொண்டு வரது தான் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஐடியா. இது ரொம்ப வருஷமாக இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அக்டோபரில் இதை பார்த்தோன்னே இவங்க ஒவ்வொன்றாத்தையும் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அப்படி பிடிக்கும் போது ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அரெஸ்ட் நடக்குது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு பர்டிகுலர் சம்பவம் நடக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3-4 இடத்துல பண்ணோம்னு நினைச்சாங்க. ஆனால் எல்லாருமே பிடிபடுறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வரும்போது, அச்சம் வரும்போது இந்த சம்பவத்தை இவங்க சீக்கிரம் பண்ணுறாங்க. அதனால தான் வந்துட்டு இவங்க நினைச்ச அளவுக்கு கேஷுவாலிட்டிஸ் கொண்டு வர முடியல. இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, 10 பேர் இறந்து போகிறாங்க. பட் ஆனால் இவங்க பிளான் பண்ண ஸ்கேல் அது பண்ண முடியல. அதற்கு முக்கியமான காரணம் சந்தீப் சக்கரவர்த்தி அவர்கள். ஸோ இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் நமக்கு இருக்கிறனால தான் நம்ம ரொம்பவே சேஃபாக இருக்கும். So hats off to all the silent warriors. இப்போ அவர் ஒரு IPS கேடர் ஆஃபீஸராக இருக்காரு. அவருக்கு கீழே எத்தனை பேர் வேலை செஞ்சிருப்பாங்க, எத்தனை பேர் வந்துட்டு பிரச்சனைக்கு உள்ளாயிருப்பாங்க, எத்தனை ஃபேமிலிஸ் வந்து இதனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் என்றைக்குமே நம்ம ஒரு மரியாதையும் மதிப்பும் கொடுக்கணும். ஸோ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ இந்த ஆஃபீஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சந்தீப் சக்கரவர்த்தி எல்லா இடத்துலையுமே சோப்போர், உரி, அப்புறமா அந்த பராமுலா, அனந்த்நாக், இந்த இடத்துல எல்லாமே வேலை செஞ்சிருக்காரு. ஸோ இந்த இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஓகே இது ஏதோ பொறி தட்டி இருக்கு அப்படின்னு எல்லாரையுமே ஆக்டிவேட் பண்ணி அவர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு இனிஷியேட்டிவ்னால இங்கே பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்தியாவில் இருக்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து இது மாதிரி பிளான் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த பிளான் எங்கே நடந்திருக்குன்னா turkey யில் நடந்திருக்குன்னா அது ஒரு டாக்டர் பிளான் பண்ணிருக்காங்க.
அதாவதுங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிபின் ராவத் அவர்கள் அவர் என்ன சொன்னார்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. We are fighting 2.5 fronts, அதாவது 2.5 முனைகளில் நாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. என்ன 2.5 முனை? நமக்கு வெஸ்ட்ல யார் இருக்கா? pakistan. ஈஸ்ட்ல சைனா. இது ரெண்டு தான் நமக்கு பிரச்சனையா? கிடையாது. உள்ளுக்குள்ள ஒரு அரை ஃப்ரண்ட் இருக்கு. அவனுங்கெல்லாம் பண்ணக்கூடிய வேலைகள் நமக்கு ரொம்பவே டேஞ்சரா இருக்கு அப்படிங்கிறத அவர் அப்பவே வார்ன் பண்ணார். இன்னைக்கு அவர் நம்ம மத்தியில் இல்லை. பட் இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அதுல சில ஆட்கள் வந்து turkey யில ஒரு ஹேண்டிலர் கூட, அதாவது ஹேண்ட்லர்னா என்னன்னா, இப்போ எந்த ஒரு டெரர் அட்டாக் நடந்தாலும், இப்போ அஜ்மல் கசாப் இங்கே வராரு, அஜ்மல் கசாப் அப்படிங்கிற அயோக்கிய பையன் இங்கே வந்து ஒரு பெரிய டெரரிஸ்ட் அட்டாக் நடத்திட்டு போகிறான். இப்போ அவனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு வெளிநாட்டில் ஒரு ஹேண்ட்லர் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஹேண்ட்லர் வந்து turkey யில் இருக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்போ மெசேஜிங்கோ ஃபோனோ எதுவும் பண்ணுறதில்ல. இவங்க செஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப் யூஸ் பண்ணுறாங்க. இது ஹைலி அனானிமஸ் ஆப். அப்போ யார் அனுப்புகிறா, என்ன அனுப்புகிறா, அவங்க ஒரிஜினல் பேர் என்ன, அவங்க ஒரிஜினல் இது என்ன அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. பட் நம்ம செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, turkey யில் இவங்க உக்காசா அப்படிங்கிற ஒரு கோட் நேம் வச்ச ஒரு நபர் கூட அவர் தான் இவங்க ஹேண்ட்லர். அவங்க சொல்கிறதான் இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபினான்ஷியலாக இருந்தாலும் சரி, ஆப்ரேஷனல் டீட்டெயில்ஸாக இருந்தாலும் சரி, எப்படி இதை ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற நுணுக்கங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஹேண்டிலர் இங்கிருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த உக்காசா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா ஸ்பைடர். ஸோ இவங்கெல்லாம் வந்து turkey க்கு டிராவல் பண்ணியிருக்காங்க. அதாவது ankara அப்படிங்கிற ஒரு இடம், turkey யில் ankara அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல இதை லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹேண்ட்லர் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறான் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க இங்கேருந்து, அதாவது இந்த டாக்டர் umar இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இங்கேருந்து turkey க்கு போன விஷயங்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருக்காங்க. So there is something cooking between Turkey and here. Turkey என்றைக்குமே நமக்கு ஃபேவரபுளாகவே இருந்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் ஆப்ரேஷன் சிந்தூர் வரும்போது அவங்க வந்து pakistan ஓட சைடு எடுத்தாங்க. ஸோ turkey வந்துட்டு pakistan போன்ற நாடுகளை ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நாடாக இருக்குது. ஆனால் நாம எந்த மாதிரி டைப் அப்படின்னா, turkey யில் ஒரு பிரச்சனை வந்தப்போ, ஒரு எர்த்குவேக் வரும்போது நாம தான் ஃபர்ஸ்ட் ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி சத்ரு போது வேணும் நமக்கு அப்படிங்கிறத இது எடுத்துக்காட்டுது. சத்ரு போதுனா என்ன, எவன் நமக்கு எதிரி அப்படிங்கிறது தெரியும். இப்போ எதிரியை முடிச்சு விடணும், அவனுக்கு எந்த விதமான தெய்வ தாட்சணியம் காட்டக்கூடாது அப்படிங்கிறது இது நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு, இது நமக்கு ஒரு பாடம். ஸோ இந்த turkey யில் இருந்து ஆப்ரேட் பண்ணுற இந்த விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்தியாவுக்கு ரொம்பவே டேஞ்சரஸ். இப்போ உதாரணத்துக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மால்தீவ்ஸ் எடுத்துக்கோங்க. மால்தீவ்ஸோட பிரசிடென்ட் முய்சு அவர் வந்து பதவி ஏற்கிறார். பதவி ஏற்றோடனே ஜென்ரலாக எல்லா மால்தீவியன் பிரைம் மினிஸ்டரும் இந்தியாவுக்கு தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தண்ணியிலேருந்து, எல்லா எய்டுலேருந்து, காசுலேருந்து, போர்ட்ஸ்லேருந்து, அவங்களோட டிஃபென்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நாம தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மால்தீவ்ஸ்க்கு நாம் இல்லைன்னா அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸே ஒரு கேள்வி கிடையாது. சைனா உள்ள வர ஆரம்பித்தான். அப்புறம் அவங்களுக்கு சைனாவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது. அதனால் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, முய்சு இவர் ஃபர்ஸ்ட் விசிட் எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா turkey க்கு தான் போகிறார். புரியுதுங்களா? இந்த முய்சு எப்படி கன்சிடர் பண்ணப்படுறாருன்னா, ஒரு ஹார்ட் லைன் இஸ்லாமிஸ்ட். ஒரு வந்து இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரசிடென்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்ரல் லைன்லாம் இருப்பாங்க. இவர் ரொம்ப ஹார்ட் லைனர். அப்போ அவர் போகிற இடமும் turkey தான். ஸோ ஆன்டி இந்தியா ஒர்க் turkey யில் பயங்கரமாக நடக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ இதை இந்தியா க்ளோஸாக கவனிச்சுட்டே வரும். இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜில் என்னைக்கு turkey காப்பு வைக்கணுமோ, அஃப்கோர்ஸ் அந்த மாதிரி வார்த்தைகள் நான் யூஸ் பண்ணக்கூடாது, பட் என்னைக்கு turkey க்கு அகேன்ஸ்டாக செய்யணுமோ அதை நம்ம கண்டிப்பாக செய்வோம்.
ஆனால் பார்த்தோம்னா இப்போது அந்த pakistan உக்கும் இந்த டெல்லி பாம்பு பிளாஸ்ட்டுக்கும் ஏதாவது ஒரு லிங்க் இருக்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? ஏன்னா இங்கே கரெக்டாக நடக்கும்போது அங்கேயுமே islamabad லேயுமே ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு வெளியே ஒரு bomb blast நடக்குது.
அதாவது ஜாண்டி, நம்ம ஆட்கள் நிறைய பேர் இங்கே இருக்கக்கூடிய சோ கால்டு பிஜேபி அப்போசர்ஸ் இதையும் அரசியலாக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ இது ஒரு டெரர் விஷயம், டெரர் அட்டாக் அப்படிங்கிறத வந்து modi அவர்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு, நம்ம கவர்மெண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுச்சு. பட் இருந்தாலும் ஏன் pakistan பேரை நம்ம எடுக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், உரியா இருந்தாலும் சரி, பஹல்காமா இருந்தாலும் சரி, புல்வாமாவாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் modi அவர்கள் சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் தாறுமாறாக இதற்கு பதிலடி கொடுக்கப்படும்.
சில விஷயங்கள்லாம் சொல்லி செய்யணும். ஏன்னா modi அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னா அதை வச்சு இன்டர்நேஷ்னல் ப்ரெஷரை இவங்க பில்ட் பண்ண பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. டிப்ளமசி அது இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இது டெரர் அட்டாக். டெரர் அட்டாக் பின்ன வேறு எங்கேருந்து வரும்? ஸ்ரீலங்கால இருந்தா வரும் சொல்லுங்க? இல்லை டெரர் அட்டாக் வந்து நேபாளில இருந்து வருமா? டெரர் அட்டாக்னா இந்த உலகத்துக்கே பேர் போன ஒரே நாடு வந்து pakistan தான். அபோட்டாபாத்ல, அதாவது அவங்களோட மிலிட்ரி அகாடமிக்கு பின்னாடி ஒசாமா பின் லேடனை தங்க வச்சிருந்த அயோக்கிய பையகிட்ட இருந்து வேற நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? அதனால அவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா பாருங்க, islamabadல ஒரு வெடி வெடிக்குது, அவன் உடனே இதுக்கு பாருங்க இந்தியா தான் அப்படிங்கிறான். அவனுக்கு அவ்வளோதான் மெச்சூரிட்டி. இப்போ அந்த கண்ட்ரிங்கிறது it is not a democratic country. அதற்கு சிறந்த உதாரணம் இன்னைக்கு நடந்த விஷயம். அதாவது அவங்க பார்லிமெண்ட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அசீம் முனீர் அவங்க இருக்கக்கூடிய அந்த ஆர்மி சீஃப்க்கு பயங்கரமான எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ் கொடுக்குறாங்க. பார்லிமெண்ட்டோட பவர்ஸை கர்டைல் பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட்டோட பவர்ஸை கர்டைல் பண்ணுறாங்க, ஆர்மிக்கு எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நாட்டை இராணுவம் ஆளும்போது அதோட நிலைமை எப்படி இருக்கும்? அது terrorism த்தை யூஸ் பண்ணும், வெப்பனரியை யூஸ் பண்ணும், பக்கத்து நாட்டை டீஸ்டேபிளைஸ் பண்ண பார்க்கும். அப்போ தான் ஆர்மி த்ரைவ் ஆக முடியும். அதே டெமோக்ரஸி இருந்ததுன்னா இதுக்கு கண்ட்ரியோட கதையே வேற. பட் அவங்க டெமோக்ரஸியே இல்லை, அவங்க ஒரு சூடோ டெமோக்ரஸி. ஸோ இதுக்கு முன்னாடி pakistan தான் இருக்குது அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். பட் இந்த மாதிரி pakistan ல இருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய ஃபோர்ஸஸ் இந்தியாவில் எப்படி பெனிட்ரேட் பண்ணுறாங்க? அப்போ இந்த தடவை pakistan உக்கும் பதிலடி கொடுக்கப்படும், உள்ள இருக்கான் பார்த்தீங்களா அவனுக்கும் பதிலடி கொடுக்கப்படும். கூடவே யாரெல்லாம் இதுல அவனுக்கு சிம்பத்தைசராக இருந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணி அவனுக்கு வந்து எய்ட் பண்றாங்களோ அவங்களுக்கும் தக்க பதிலடி கொடுக்கப்படும். அதோடு நிறுத்தப்படாது. யாரெல்லாம் இதுக்கும் பீகார் எலெக்ஷனுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்களோ அவங்களையும் தூக்கி உள்ள போட்டு உரிக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. காரணம் என்னன்னா, ஒரு நாட்டில் எலெக்ஷன்னா வந்துகிட்டே இருக்கும். எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்துச்சு, உடனே இவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா எந்த விதத்துல நியாயம் அது? சரி, நான் என்ன கேட்குறேன், இந்த சொல்லக்கூடிய ஆட்கள் பீகார் எலெக்ஷன் நடக்குது அதனால இது பிஜேபியோட சதி அப்படின்னு சொல்றவங்க, பிஜேபியோட சதியும் சொல்றாங்க, இன்டர்னல் செக்யூரிட்டி ஃபெயிலியர் modi ஷாவும் வெளியே போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது ரெண்டுத்துல நீங்க எதை சொல்ல வரீங்க? உண்மையை சொல்லுங்க. பிஜேபியோட சதின்னு சொல்ல வரீங்களா, இல்லை இன்டர்னல் செக்யூரிட்டி ஃபெயிலியர்னு சொல்ல வரீங்களா? உடனே நீங்க எல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம் டெஃபினட்டா. நீங்க இன்ஃபேக்ட் நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க, ஏப்பா அது என்ன தமிழ்நாட்டில் நடந்த உடனே இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்றீங்க, இதை ஏன் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அம்மன் கோயில் முன்னாடி கோயம்புத்தூர்ல ஒரு குண்டு வெடிக்குது. குண்டு வெடிச்ச உடனே தமிழ்நாடு கவர்மெண்டோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? அவங்க என்ன சொன்னாங்க?
Cylinder blast.
Cylinder வெடிச்சிருச்சு.
cylinder வெடிச்சு. ஒரு டெரரிஸ்ட் கேம்ப், ஒரு டெரரிஸ்ட் ஆர்கிடெக்சரை நீங்க உடைக்கணும்னா ஃபர்ஸ்ட் அது டெரர் ஆக்ட் அப்படிங்கிறத அக்னாலேஜ் பண்ணும். இயற்கை ஒருத்தன் என்னன்னா இயற்கை விவசாயிங்கிறான். சார் அவன் என்ன இயற்கை விவசாயி சார் அப்படிங்கிறான்.
மகிஷா முகிவன் அவர் பேர்.
ஆமா, அந்த முபின் வந்து இயற்கை விவசாயின்ற அவனோட திமுக காரர்.
இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா சிலிண்டர் blast அப்படின்னு. அப்புறமா அன்னைக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் குறுக்கிட்டு இல்லைங்க இது டெரர் மாடியூல் அப்படின்னு சொல்லி, அப்பதான் அது அப்படி நீங்க டெரர் ஆக்ட்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணா மட்டும்தான் அதுக்கு சப்சிக்வெண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம இன்னும் தீவிரமாக அட்ரஸ் பண்ண முடியும். இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தான். இப்போ நான் உங்களுக்கு சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் காட்டுறேன். உதாரணத்துக்கு ஸ்க்ரீனில் இப்போ இதை போட்டு காட்டுங்க. அதாவது நவம்பர் 9ஆம் தேதி 3 ISIS linked ஆட்களை குஜராத்தில் பிடிக்கிறாங்க. நவம்பர் 7ஆம் தேதி தெஹ்ரீக்கே தாலிபான் கூட சம்பந்தம் இருக்கக்கூடிய சில கிளரிக்ஸை ராஜஸ்தானில் பிடிக்கிறாங்க. இதே மாதிரி அக்டோபர் 27ஆம் தேதி மகாராஷ்டிரா ATS என்ன பண்றாங்க அப்படின்னா பூனேல ஒரு டெக்கியை பிடிக்கிறாங்க, அல்கேதா கூட சம்பந்தம் இருக்கிறனால. இந்த மாதிரி நான் உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் காட்டுறது நீங்கள் கொஞ்சம் க்ளோஸாக கவனிச்சிங்க அப்படின்னா கடந்த 30 நாட்களில் மட்டும் நம்ம செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் பல ஏரியாஸ்ல இதை பிடிச்சிருக்காங்க. அப்ப இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா இல்லையா அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் நெருங்கி வராங்கன்னு தெரிஞ்ச உடனே தான் இந்த ஆப்ரேஷனை அவசர அவசரமா பண்ணியிருக்காங்க. 3 கார்ல பிளான் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு கார் வெடிச்சிருச்சு, ஒன்றை பிடிச்சிட்டாங்க, இன்னொன்று தேடிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லா இடத்துலையும் போய் வெடிக்க வச்சுட்டு அப்படியே AK-47 எல்லாரையும் சுட்டு பெரிய ஒரு சம்பவமாக்கலாம் அப்படின்னு முயற்சி எடுத்தது ஒன்று இந்த ஆஃபீஸர் அங்கே பிடிக்கிறார். அக்டோபர்ல ஆரம்பிக்கிறார். 2900 கிலோ எக்ஸ்ப்ளோசிவ் பிடிக்கிறாங்க. நெட்வொர்க் அப்படியே நேரோ இன் பண்றாங்க. யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு பிடிக்கிறாங்க. turkey வரைக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய லிங்கை கண்டுபிடிக்கிறாங்க. இன்டகிரேஷன் பண்ணி எல்லாத்தையும் நெருங்கும் போது இதை சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிற அவசரத்துல போய் இது பண்ணாரு தான். ஸோ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா it is a blip. எல்லாத்தையும் நெருங்கி வரும்போது ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, நான் உங்களுக்கு ஒரு கிளிப்பு காட்டுறேன். ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவரோட காங்கிரஸ் ஆட்சியில டெரர் ஆக்ட் வந்துட்டு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து எல்லாத்தையும் நம்ம சரி பண்ண முடியாது, அதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம், ஆனால் எல்லா இடத்துலையும் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு மட்டும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, modi அவர்கள் ரிசைன் பண்ணணும், amitshah அவர்கள் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு. modi amitshah இல்லைன்னா இது மாசம் மாசம் நடந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்களும் சிவில் சர்வீஸ் படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், 2011 2010 அந்த காலத்துலலாம் it was a regular act. ரெகுலராக குண்டுவெடிப்பு குண்டுவெடிப்பு குண்டுவெடிப்பு. நான் என்ன கேட்குறேன், 26/11 அட்டாக்ஸ் நடந்ததுல்ல, காங்கிரஸ் என்ன தீவிரமான முடிவெடுத்து என்ன pakistan ஐ நீங்க அட்டாக் பண்ணீங்க? திருப்பி அட்டாக் பண்ணீங்களா? பண்ணல. ஆனா இங்க எப்படி கிடையாது. ஒரு அட்டாக் ஏதாவது ஒன்று தவறி நம்ம ஆட்கள் கொல்லப்படுறாங்க, நம் தேசத்தின் பாதுகாப்பு சீர்குலைக்கப்படுது அப்படின்னா அதற்குண்டான பதிலடி உடனுக்குடன் கொடுக்கப்படுது. ஸோ அதுதான் இங்க இருக்கக்கூடிய difference. Operational difference, mind set டிஃப்ரெண்ட்டே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதுக்கு தான் வந்து NSA Ajith தோவால நிறைய பேர் இப்போ ப்ளேம் பண்றாங்க. என்ன சொல்றாரு, எங்களுக்கு அஃபென்சிவ் டிஃபென்ஸ், இனிமேல் டிஃபென்ஸ் எல்லாம் கிடையாது, டிஃபென்ஸே அஃபென்ஸ் தான், அதான் அஃபென்சிவ் டிஃபென்ஸ் பாலிசி அப்படின்னு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் தான் இங்க இருக்கு. உடனுக்குடன் என்ன எந்த ஸ்பாட்டுக்கு போகுது, உடனுக்குடன் amitshah அவர்கள் அட்ரஸ் பண்றாரு, உடனுக்குடன் Modi அவர்கள் அங்கேருந்து வந்த உடனே பூட்டான் ட்ரிப்பில் போகிறாரு. இதில் நிறைய பேர் கேட்குறாங்க, பூட்டான் ட்ரிப் எதுக்கு போனோங்க? ஏங்க, ஒரு ஃபாரின் ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு நேஷனோட தலைவர் இல்லை இவ்வளோ பெரிய சம்பவம் நான் பயந்துட்டாக்கி திருப்பி வர முடியும், முடிச்சு வந்து நேராக போய் விக்டிம்ஸை மீட் பண்ணுறாரு. யாரெல்லாம் காயமடைஞ்சிருக்காங்களோ அவங்கள போய் மீட் பண்ணுறாரு. ஒரு high level cabinet meeting chair பண்ணுறாரு. pakistan உக்கு இந்நேரம் வேர்த்திருக்கும், உள்ள யாரெல்லாம் இன்வால்வ்டோ அவங்களுக்கெல்லாம் வேர்த்திருக்கும். ஸோ இந்த ஒரு ஒரு மிஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது யார் பிளான் பண்ணாங்களோ அவங்களுக்கு ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.
அண்ணே, உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றிண்ணா.
நன்றி விக்ரம், நன்றி கௌதம். இல்லை நேயர்கள்ட்ட நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, கொஞ்சம் நம்ம இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கூர்ந்து கவனிக்கணும். இங்கே இருக்கக்கூடிய மீடியா வெறும் சென்சேஷனல் விஷயங்களை மட்டும் தான் பேசுது. பட் நேஷனல் செக்யூரிட்டி ரிலேட்டட் விஷயங்களில் யார் என்ன பண்ணுறா, எங்கிறது என்ன மூவ்மெண்ட் நடக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம கூர்ந்து கவனிச்சுட்டே இருக்கணும். ஸோ டெய்லியும் நம்ம இனிமேல் பேசுவோம். ஸோ டெய்லி இந்த டீம் உங்ககிட்ட முக்கியமான விஷயங்கள்லாம் இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. என்றைக்குமே தேசத்துக்கு நினைப்போம். வணக்கம், ஜெயஹிந்த்.